பெண்கள் ஏன் அடிமையானார்கள்? பெண்கள் வந்து தாழ்ந்து போனார்கள். அதனால தான் வந்து தாழ்ந்துன்னா அவங்க தாழ்ந்து போல. ஆண்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, பெண்கள் எந்த வகையில உயர்வா இருப்பாங்க அப்படின்னா, அவங்க வந்து குழந்தைய பெத்துக்கிறாங்க. இந்த மாரி ரொம்ப வலி மிகுந்த ஒரு வாழ்க்கை பெண்கள் வாழ்றாங்க. அப்புறம் குடும்பத்தின் தலைமை பொறுப்பு பெண்கள் தான். இப்படியெல்லாம் இருக்கும்போது, அதனால பெண்கள் வந்து வியப்பா பார்க்கப்படுவார்கள். ஆனா இங்க என்ன அப்படின்னா, பெண்களுடைய அந்த வாழ்வியல் கடமை இருக்குல்ல, பிள்ளை பெக்கிறது, அல்லது மாதவிடாய், இத விட ஆண்கள் அதிக வலிகளை தாங்க அனுபவிக்கிறார்கள். எப்படி? தொழில் மூலமாக. ஒரு ஆண் வந்து நல்ல பயங்கரமா லாரி ஓட்டுறான், அல்லது வந்து மூட்டை தூக்குறான். கடுமையா அந்த உலகத்தில பார்த்தீங்கன்னா, ஆண்கள் கடுமையாக உழைக்கிறார்கள். அந்த மாரி கடுமையா உழைக்கும்போது, பெண்கள் அனுபவிக்கிற ஒரு துன்பம் இருக்குல்ல, அது இவனுக்கு பெருசா தெரியல. பெண்களுக்கே பெருசா தெரியறதில்ல. நாம அனுபவிக்கிறத விட, நாம புள்ள பெக்கிறத விட, ஆண் சந்திக்கிற அந்த வலி தான் பெருசு அப்படின்னு பெண்களே ஒத்துக்கிறாங்க. அப்ப இது வந்து இந்த மாரி ஆண்கள் வந்து பெண்கள் பெருசா தெரியணும். அப்பதான் பெண்கள் வியந்து பார்க்கப்படுவார்கள். பெண்கள் அழகாக தெரிவார்கள். பெண்கள் சுதந்திரமா இருப்பாங்க. பெண்கள் மகிழ்ச்சியா இருப்பாங்க. பெண்கள் மகிழ்ச்சியா இருக்கணும்னா, இங்க பெண்கள் தான் கடினமானவர்கள், துன்பப்படுகிறவர்கள். அப்படிங்க அதாவது துன்பம் நிறைந்த ஒரு வாழ்க்கையை வாழ்கிறவர்கள். ஆண்கள் தான் ஈஸி. ஆண்கள் வந்து எளிதா வாழணும். இன்னைக்கு ஆண்கள் கடினமா வாழ்றாங்க. ஆண்களோடு ஒப்பிடும் பொழுது பெண்களுடைய வாழ்க்கை எளிதாக இருக்கிறது. ஆண்கள் போருக்கு போறான், சண்டை போடுறான். ஆனா பெண்கள் வீட்ல இருக்காங்க. அப்போ ஆண்கள பார்த்தா தான் வியப்பா இருக்கும். பெண்கள் 10 குழந்தை பெத்தாலும், ஆனா ஆண் போய் போர்ல போய் சண்டை போடுறான் பாருங்க. சண்டை போட்டு இந்த குடும்பத்த காப்பாத்தும்போது, இங்க யார் பெருசு? 10 குழந்தை பெத்த இந்த தாய் பெருசா? அந்த 10 குழந்தைங்களையும் காப்பாத்துறதுக்காக ஒரு ஆண் வந்து போருக்கு போறான் பாருங்க. அவன் பெருசான்னு கேட்டா, அந்த ஆண் தான் பெருசு. அந்த ஆண் போருக்கு போகலன்னா அந்த 10 குழந்தைங்களும் செத்து போயிருவாங்க. 10 குழந்தைகளையும் எதிரிகள் வந்து கொன்னு போட்டு போயிடுவாங்க. இப்போ எதிரி நாட்டு வீரர்கள் வந்து, போர் வீரர்கள் வந்து இந்த ஒரு பெண்ணின் அப்போ இங்க யார் அந்த குழந்தைகள் வாழ்வது யார்? பெத்து போடுறது அந்த பெண்ணா இருந்தாலும், அது உயிர் வாழ்வதற்கு யார் காரணம்? ஆண் தான் காரணமா இருக்கான். அதனால இங்க வந்து ஏன் பெண்கள் வந்து வியந்து பார்க்கப்படவில்லை? ஏன் அடிமையானார்கள்? ஏன் தாழ்ந்து போனார்கள்? ஆண்கள் ஏன் உயரமானார்கள்? இயற்கை விதிமுறைப்படி பெண்கள் தான் ஒரு ஆதிக்கம் செலுத்துகிற ஒரு உயிரினமாக இருக்கிறார்கள். பெண்கள் தான் உயர்வா இருக்கணும். அப்பதான் ஆண்கள் அவர்களுக்கு அடங்கி போகணும். அப்பதான் பெண்கள் மகிழ்ச்சியா இருப்பாங்க. பெண்கள் மகிழ்ச்சியா இருந்தா ஆண்களும் மகிழ்ச்சியா இருப்பான். இங்க ஆண்கள் மட்டும் மகிழ்ச்சியா இருக்கிறார்கள். பெண்கள் வந்து புறக்கணிக்கப்படுகிறார்கள். பெண் மகிழ்ச்சியா இருந்தா அதுக்குள்ள ஆணும் மகிழ்ச்சியா இருப்பான். அதை பார்த்து அப்போ ஒரு பெண் மகிழ்ச்சியா இருக்கணும்னா ஆண் விட்டு கொடுக்கணும். எதை விட்டு கொடுக்கணும் அப்படின்னா, கடின உழைப்பை விட்டு கொடுக்க வேண்டும். ஒரு பெண்ணை விட நீ ஒரு வியப்பான வேலையை செய்யக்கூடாது. நீ செய்யற எல்லா வேலையும் பெண்ணை விட சிறியதாக தான் இருக்கணும். இந்த உலகத்துல பெண் தான் அவளுடைய வாழ்க்கை தான் கடினமானது. ஆண்களுடைய பெண்ணின் வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது ஆண்களுடைய வாழ்க்கையெல்லாம் சும்மாப்பா. அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை வாழணும். ஆனால் அது இந்த இயந்திர அறிவியல் உலகில் அப்படி ஒரு வாழ்க்கையை ஆண்களால் வாழ முடியாது. ஏன்னா ஆண்களோட கட்டுப்பாட்டில் தான் இந்த இயந்திர அறிவியல் உலகமே இருக்குது. ஆண்களின் உழைப்பு தான் இந்த இயந்திர அறிவியல் உலகம் நீ இருப்பதற்கு காரணமாக இருக்குது.
அதனால் இங்கே கடினமாகவும் முரட்டுத்தனமாகவும் அர்ப்பணிப்போடையும் தியாகத்தோடையும் உயிரை பணயமாக வச்சு ஆண்கள் வேலை செஞ்சே ஆகணும், வேலை செஞ்சே ஆகணும். அப்படிப்பட்ட ஆண்களின் ஒரு தன்னிகர் இல்லாத அந்த உழைப்போடு ஒப்பிடும்போது பெண்கள் 10 புள்ள பெத்தானே, 20 புள்ள பெத்தானே, ஆண் பெத்தாலும் அந்த ஆண்களின் இந்த உழைப்புக்கு, அந்த உயிரை பணயமாக வைத்து அர்ப்பணிப்பு உணர்வோடு உழைக்கிற அந்த உழைப்புக்கு ஈடாகாது. அதனால் இந்த உலகம் இருக்கிற வரைக்கும், இந்த இயந்திர அறிவியல் உலகம் இருக்கிற வரைக்கும் பெண்கள் அடிமையாகத்தான் பார்க்கப்படுவார்கள். பெண்களை தாழ்வாக தான் பார்ப்பாங்க. பெண்களை பார்த்தா ஆண்களுக்கு வியப்பே வராது. ஆண்களைத்தான் பெண்கள் வியந்து பார்ப்பாங்க, ஆண்களும் வியந்து பார்ப்பாங்க. ஆண்கள் ஏன்னா ஆண்களுடைய உழைப்பு பெண்கள் சந்திக்கிற அந்த வாழ்வியல் கடமை, குழந்தைகளை பெற்றுக்கொள்வது, அதோடு ஒப்பிடும் பொழுது ஆண்களின் அந்த வாழ்வியல் கடமை பெரிதாக இருக்கிறது. ஆண்களின் வாழ்வியல் கடமை என்பது ரொம்ப பெருசாக இருக்குது. அது அதனால் வந்து நம்மளாம் எளிமையான ஒரு வாழ்க்கை வாழணும், எளிமையாக வாழணும். ஒரு இயற்கையோடு இணைஞ்சு ஒரு விவசாயம் பார்த்துக்கிட்டு அப்படி வாழணும். அப்படி வாழும்போது அப்போ தான் பெண்களுடைய இந்த மாதிரி விமான ஆராய்ச்சி, அந்த ஆராய்ச்சி, விண்வெளி ஆராய்ச்சி எதுவுமே இல்லாத ஒரு இயற்கையோடு இணைஞ்சு வாழும்போது அங்கே என்ன வேலை இருக்கும் ஆண்களுக்கு? எல்லாத்துக்கும் 2 2 ஏக்கர் நிலம் தான். ஆணுக்கும் கொடுக்கப்படும், பெண்ணுக்கும் கொடுக்கப்படும். 2 ஏக்கர் அதில் ஏற்றத்தாழ்வே கிடையாது. ஆணுக்கு நிறைய ஏக்கர் நிலம், விளைநிலம் அப்படிலாம் கிடையாது, சமமாக கொடுக்கப்படும். அப்படி இருக்கும்போது ஒரு பெண் வந்து தொழிலையும் செய்கிறா, குழந்தைகளையும் வளர்க்கிறா, பெற்றுக்கிறா. அப்படி இருக்கும்போது குடும்பத்தையும் தலைமையேற்று வழி நடத்துகிறா. ஆண் வந்து உதவி தான் செய்கிறான். அப்போ ஆண்கள்லாம் ஜாலியாக இருப்பாங்க, பெண்கள்லாம் கஷ்டப்படுவாங்க. அப்போ தான் பெண்கள் வியப்பாக தெரிவாங்க. எல்லா சுமைகளையும் தாங்கி கொள்கிற ஒரு தலைமை பொறுப்பு பெண்களிடம் இருக்கும் பொழுது அப்போ பெண்களை பார்த்தா வியப்பாக தெரியும், ஆண்களை பார்த்தா கோபம் வரும். இவ்வளோ ஜாலியாக இருக்கானுங்க, சார் பெண்கள் நாம தான் கஷ்டப்படுறோம். ஆனால் பெண்களுக்கு அந்த கஷ்டத்துக்கு பலன் என்ன அப்படின்னா பெண்களுக்கு மதிப்பு. அந்த மதிப்பு பெண்கள் சுதந்திரமாக இருப்பாங்க. கஷ்டப்பட்டால் தான் சுதந்திரம். இங்கே ஏன் ஆண்கள் சுதந்திரமாக இருக்கான், பெண்கள் அடிமையாக இருக்காங்க அப்படின்னா ஆண் கஷ்டப்படுறான், கஷ்டப்படுறவங்க தான் சுதந்திரமாக இருப்பாங்க. அந்த வகையில் அப்போ பெண்கள் கஷ்டப்பட்டால் மட்டும்தான், ஆண்களை விட அதிகமாக கஷ்டப்பட்டால் மட்டும்தான் பெண்கள் சுதந்திரமாக இருக்க முடியும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அப்போ அது எங்கே நடக்கும் அப்படின்னா இயற்கையோடு இணைந்த எளிமையான வாழ்க்கையில் நடக்கும். இந்த உலகத்தில் இயந்திர அறிவியல் உலகில் ஆண்கள் தான் கஷ்டம் அதிகமாக படுவார்கள். ஆண்களோடு ஒப்பிடும்போது பெண்கள்லாம் நிறைய பேர் வந்து கஷ்டத்துலேருந்து தப்பிச்சிடறாங்க, வீட்டிலேயே உட்காந்துக்கிறேன் அப்படின்ட்டாங்க. அந்த மாதிரியான உலகம் இது. இந்த உலகத்தில் ஆண்களுக்கு இணையாக பெண்கள் போட்டி போடவே முடியாது. அப்படி இருக்கும்போது இந்த உலகம் இயந்திர அறிவியல் உலகம் இருக்கிற வரைக்கும் பெண்கள் அடிமையாகவும் தாழ்வாக தான் பார்க்கப்படுவார்கள். ஆண்களை மிகையாக பார்ப்பார்கள், ஆண்களின் திறனை மிகையாக பார்ப்பாங்க. அதனால் இந்த இயந்திர அறிவியல் உலகம் நமக்கு தேவையில்லை. ஒரு பெண்களை சந்தோஷப்படுத்தி பார்க்கணும், அதான் ஆணின் கடமை என்றால் ஒரு பெண்ணை எப்படி சந்தோஷமாக வைத்துக் கொள்வது எது தெரியுமா? அவளை வந்து அவகிட்ட பொறுப்பை ஒப்படைக்கணும், அவகிட்ட தலைமை பொறுப்பை ஒப்படைக்கணும், அவளை வியந்து பார்க்கணும். அதுக்கேற்றாற் போன்று நீ கடினமான வேலைகளை செய்யாத, அவளை விட மிகப்பெரிய வேலைகளை நீ செய்யாத. நீ எந்த வேலை செஞ்சாலும் அதை பெண்களால் செய்ய முடியும். பெண்களால் செய்ய முடிகிற ஒரு வேலையை மட்டும்தான் நீ செய்யணும். அவளால் செய்ய முடியாத ஒரு வேலையை நீ செய்யக்கூடாது.
அதுபோல் ஒரு பெண்ணும் தன்னால் செய்ய முடியாத ஒரு வேலையை ஆணை வைத்து சாதிக்கலாம் என்று நினைக்கக்கூடாது. தன்னால் என்ன செய்ய முடியுமோ அந்த வேலையை தான் ஆணிடமிருந்து உதவியாக பெற வேண்டும். அப்போ தான் பெண்கள் வந்து எப்போவுமே உயர்வான இடத்துல இருக்க முடியும். ஆண்களை அடிமையாக நினைக்கும் போது தான் தன்னால் செய்ய முடியாத ஒரு வேலையை ஆண்களை வைத்து சாதித்து விடலாம் என்று பெண்கள் மனப்பால் குடித்ததால் ஒரு கட்டத்தில் ஆண்களுக்கு என்ன தோணும், பெண்கள் செய்ய முடியாத வேலையை நாம் செய்யும்போது அப்போ பெண்களை விட நாம தானே பெரிய ஆள் அப்படின்னு நினைக்கிற அந்த சிந்தனை தருணம் ஆண்களுக்கு ஏற்பட்டு விடுகிறது.